ஸ்ரீ தன்வந்திரி திருக்கோவில்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்த கலச அஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. நோயற்று வாழட்டும் உலகு. வேலூர் மாவட்டம் WALAJAPET அனந்தலை மதுரா கீழ்புதுப்பேட்டை கிராமத்தில் அமைந்துள்ள உலக ஆரோக்கிய பீடமாக போற்றப்பட்டு வருகின்ற தன்வந்திரி ஆரோக்கிய பீடம் சென்னையிலிருந்து 110 கிலோமீட்டர் மேற்கே அமைந்துள்ளது.
கல்விக்கு சரஸ்வதி தேவி, செல்வத்திற்கு லட்சுமி தேவி, வீரத்திற்கு பார்வதி தேவி, ஞானத்திற்கு தட்சிணாமூர்த்தி, பகை அகல துர்கா தேவி. இந்த உலகின் ஆதி மருத்துவக் கடவுளாக தன்வந்திரி பகவானை போற்றி புகழ்கின்றன புராண நூல்கள். தன்வந்திரி மகாவிஷ்ணுவின் அவதாரம். உலகையே காத்து ரட்சிக்கும் மகாவிஷ்ணு தன்வந்திரியாக அவதாரம் எடுக்க என்ன காரணம்? அசுரர்களுடன் எப்போதும் போராடி வருபவர்கள் தேவர்கள். அசுரர்களோடு ஏற்பட்ட மோதலில் பல சந்தர்ப்பங்களில் தேவர்கள் பலம் இழந்து போனார்கள். உயிர் பயம் ஏற்பட்டு விட்டது அவர்களுக்கு. எனவே பிரம்ம தேவனிடமும் தங்களின் தலைவனான இந்திரனிடமும் இது குறித்து கவலையுடன் முறையிட்டார்கள். இதன் விளைவாக தேவர்களுக்கு பூரண வாழ்வை வழங்குவதற்காக திருப்பாற்கடல் கடையப்பட்டது. அப்போது கடலில் இருந்து dhanvantari BHAGAVAN அவதாரம் செய்தார் என்று புராணங்கள் கூறும். இவர் தன் திருக்கரத்தில் வைத்திருக்கும் கலசத்தில் இருந்து வழங்கிய அமிர்தத்தை உண்டதனால்தான் தேவர்கள் பூரண ஆயுளை பெற்றார்கள். எனவே தன்வந்திரி பகவானை மருத்துவத்துறையின் பிதாமகர் என்பர். தன்வந்திரி பகவானுக்கு தனி கோயில் அமைந்திருப்பதே சிறப்பு. வேதங்கள் 4. அவையாவன ரிக், யஜுர், சாமம், அதர்வணம். இவற்றோடு ஐந்தாம் வேதம் ஒன்றும் உண்டு. அதுதான் ஆயுர்வேதம். எண்ணற்ற மகரிஷிகள் நம்மிடம் இருக்கும் மருத்துவ முறைகளை ஆராய்ந்து ஏராளமான மருத்துவ நூல்களை எழுதியிருக்கிறார்கள். இதன் தொகுப்பே ஆயுர்வேதம்.
சுமார் 7 அடி உயரத்தில் பத்ம பீடத்தில் நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார். இந்த பகவானின் திருமார்பில் வலப்பக்கம் தங்கத்தாலான லக்ஷ்மி தேவியின் ரூபம் இருக்கிறது. சற்று கீழே கஜலக்ஷ்மி காட்சி தருகிறாள். வலது மேல் கரத்தில் சக்கரம், இடது மேல் கரத்தில் சங்கு, வலது கீழ்கரத்தில் அமிர்த கலசம், இடது கீழ்கரத்தில் சீந்தல் கொடி, வலது தொடையில் வெள்ளியால் ஆன அட்டை பூச்சி, வெள்ளியால் ஆன Stethoscopeபும் கை கடிகாரமும் வைத்து கத்தியும் இடுப்பில் பெல்ட்டுமாக தலைமை அலோபதி வைத்தியராக தரிசனம் தருகிறார் இந்த dhanvantari BHAGAVAN.